ஆ குலசேகரப்பட்டினத்துக்குள்ள அது வந்து ரெண்டாவது லான்ச் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அங்க கட்டிட பணிகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள, ரெண்டு இல்ல ஒரு வருஷத்து ஒன்னே முக்கால் வருஷத்துக்குள்ள அங்கிருந்து எல்லா வேலையும் முடிச்சு ராக்கெட் போகும். அதுக்கெல்லாம் ஃபுல்லா ஃபுல் இன்சார்ஜ் வந்து ராஜராஜன் இவங்க டீம் தான். அடுத்தது ஆட்கள் அங்கிருந்து மேல போனா temperature, pressure, relative humidity, carbon dioxide இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அதை environmental control and safety system அந்த டெவலப்மெண்ட் அது நல்லா போயிட்டு இருக்கு. ஆ குலசேகரப்பட்டினத்துக்குள்ள அது வந்து ரெண்டாவது லான்ச் காம்ப்ளெக்ஸ் சொல்லுவோம். செகண்ட் லான்ச் காம்ப்ளெக்ஸ். முதல் லான்ச் காம்ப்ளெக்ஸ் எங்க இருக்குன்னா ஸ்ரீஹரிகோட்டாயில, அங்க மூணு லான்ச் பேட். இதுக்கு வந்து நம்ம பாரத பிரதமரும் மோடிஜி அவர்களும் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் ஃபுல் அப்ரூவல் தந்துட்டாங்க. தந்து அங்க வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லா லேண்ட் எல்லாமே அக்வயர் பண்ணி கிட்டத்தட்ட ninety five percent land acquire பண்ணி தந்தாச்சு. அங்க வந்து இப்போ கட்டடம்லாம் கட்டுறதுக்குள்ள எல்லா அப்ரூவலையும் நாங்க கொடுத்து அங்க கட்டட பணிகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள, ரெண்டு இல்ல ஒரு வருஷத்து ஒன்னே முக்கால் வருஷத்துக்குள்ள அங்கிருந்து எல்லா வேலையும் முடிச்சு ராக்கெட் போகும். அதுக்கெல்லாம் ஃபுல்லா ஃபுல் இன்சார்ஜ் வந்து ராஜராஜன் இவங்க டீம் தான். அவர் வந்து ஸ்ரீஹரிகோட்டா டைரக்டர், அவரு அவருக்கு டீம் தான் அதுக்குள்ள ஃபுல் இன்சார்ஜ். அங்க முழுக்க முழுக்க நல்ல விதமாட்டு எல்லா வேலையும் நடக்கும். ககன்யானுக்கு நாங்கள் சொன்னோம் இல்லையா, ககன்யான் வந்து இப்போ ககன்யான் வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ரொம்ப டெவலப்மெண்ட்ஸ் உண்டு. ஒன்று rocket development, human rating of the vehicle. அடுத்தது ஆட்கள் அங்கிருந்து மேலே போனால் temperature, pressure, relative humidity, carbon dioxide இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அதை environmental control and safety system அந்த டெவலப்மெண்ட் அது நல்லா போயிட்டு இருக்கு. அது மாதிரி ஆட்கள் மேலே இருக்கும்போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ராக்கெட்ல அவங்கள சேஃபாக கொண்டு வரணும் இல்லையா, அதுக்கு வந்து க்ரூ எஸ்கேப் சிஸ்டம் அந்த டெவலப்மெண்ட் நல்லா போயிட்டு இருக்கு. அது மாதிரி இவங்க கொண்டு போயிட்டு திருப்பி வரும்போது பேராசூட் மூலம் தான் வர முடியும். ஒன்பது பேராசூட் வரும். அப்படிதான் வந்து நீங்க சுனிதா வில்லியம் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா வந்து இறங்குனதை, அதே மாதிரி பேராசூட் அதுக்குள்ள டெவலப்மெண்ட் எல்லா டெவலப்மெண்ட்டும் நடந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராக்கெட் ஸ்டேஜும் தனித்தனியாக டெஸ்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் டெஸ்ட் தான் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மீதி ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆளை அனுப்புறதுக்கு முன்னுக்கு மூணு ஆள் இல்லாத ஏவூர்தி அனுப்பி நம்ம படிக்கணும். அதுல உள்ள முத ஏவூர்தி அனுப்புறதுக்கு நாங்கள் இப்போ எல்லாம் வேலைக்கு சேர்த்துக்கோம். ஸ்ரீஹரிகோட்டாவில் அதுக்கு அசம்பிளி ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் அது நடக்கும். இது சக்ஸஸ் ஆன உடனே ரெண்டாமத்தது போகும், ரெண்டாமத்தது இப்போ சக்ஸஸ் ஆன உடனே மூணாமத்தது போகும். அது எல்லாம் ரிவ்யூ பண்ணிட்டு நம்ம எல்லாம் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடுன்னா ஆளை